News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். வழக்கமாக ஒரு போர் நடந்தது அப்படின்னா அந்த போரில் எப்படியெல்லாம் ஜெயிக்கலாம், என்னென்ன மாதிரியான வியூகங்கள் எல்லாம் வகுக்கலாம் அப்படிங்கிறதையெல்லாம் திட்டமிடுறது ஒரு தலைமையினோட பொறுப்பு. அதை அவங்க சரியாக பண்ணிடுவாங்க. ஆனால் களத்தில் போய் இருக்கக்கூடிய படை வீரர்களை எல்லாம் திரட்டி அவங்களெல்லாம் அரவணைச்சு திட்டி அவங்களெல்லாம் எப்படியெல்லாம் வேலை வாங்கணுமோ அப்படியெல்லாம் வேலை வாங்கி அந்த வெற்றியை கைப்பற்றி கொண்டு போய் தலைமை கிட்ட கொடுக்கறது அங்கே இருக்கக்கூடிய படை தளபதிகளினுடைய ஒரு பிரதானமான வேலை. இது வெறும் போருக்கு மட்டுமே பொருந்தாது, அப்பட்டமாக அரசியலுக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாவட்ட அளவில் கள போராளிகளாக இருக்கிற போர் தளபதிகளை தேடி போய் அவங்கள பற்றி நம்ம தெரியாத பல விஷயங்களையும் அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு புது முயற்சி தான் இந்த போர் தளபதிகள் நிகழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறது அதிமுகவினுடைய மதுரை தளபதி மாண்புமிகு அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தான். வணக்கம். எப்படி இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நாலு மணி நேரம் மட்டும்தான் ரெஸ்ட் எடுக்கிறீங்க? எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கீங்களே. களத்தில் போனாலும் சரி, நேற்றுக்கு பார்க்குறேன் வெயிலில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொண்டர்களை கூப்பிட்டு அப்படியே நடந்து போகிறீங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து மறுபடியும் எல்லாரும் நிர்வாகிகளெல்லாம் பார்க்குறீங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பேசுகிறீங்க. இப்போ கூட பாருங்களேன், காலைல ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பேசிட்டு இருக்கீங்க. என்ன என்ன ரகசியம்?
அதாவது இதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, அம்மாவுடைய ஆசையும் நம்முடைய இன்வால்மெண்ட், இன்ட்ரெஸ்ட், ஈடுபாடும் ஆர்வமும். அதில் இந்த பொதுப்பணியில் நம்ம ஈடுபடுகிற போது அதில் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கணும், அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கணும். இது ரெண்டும் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். விருப்பமில்லாத நீங்கள் ஒரு இதில் ஈடுபட்டீங்கன்னு சொன்னால் அதை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாது.
இந்த இன்வால்மெண்ட்டும் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே உடனடியாக தடாலடியாலாம் வந்துடாது. அது சின்ன வயசுல இருந்தே நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கணும். வழக்கமாக அரசியல்வாதிகள்லாம் களத்தில் நின்று களமாடுறாங்க அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே இலக்கியத்தோடு ரொம்ப தொடர்பு கொண்டவங்களா இருப்பாங்க. பேச்சு போட்டியில் போகிறது, கட்டுரை போட்டி, நிறைய பேரை ஆர்கனைஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருப்பாங்க. ஆர்பி உதயகுமாரனுடைய அந்த பள்ளி காலத்தில் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்?
அதாவது என்னுடைய தகப்பனார் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது, அவர் ஒரு கிளை செயலாளராக இருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக நான் வந்து எண்பத்தி நான்கில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் பூத் ஏஜெண்டாக செல்கிற வாய்ப்பு கிடைத்தது. அன்றைக்கு மாரிமுத்து சட்டமன்ற உறுப்பினராக புரட்சித் தலைவர் தலைமையில் வெற்றி பெற்றார், வழக்கறிஞர் அவர்கள். அன்றைக்கு தொடங்கிய அந்த பணியில் பள்ளிக்கூடங்களுக்கு நான் கல்லூரிகளுக்கு செல்கிற போதே இதில் ஆர்வம் இருந்தது. என் தகப்பனாருடைய அந்த தொடர்ச்சியினால் அவர் வழிகாட்டுதலோடு இந்த பணியில் நான் ஈடுபடுகிற போது சட்டக்கல்லூரி, மதுரை அரசு சட்டக்கல்லூரியில் கழகம் அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கிற போது நான் முழுமையாக மாணவரினுடைய செயலாளராக, சட்டக்கல்லூரியுடைய செயலாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு பல்வேறு பொய் வழக்குகள் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் மீது கால் புரட்சியோடு தொடுக்கப்பட்ட காலம்.
இந்த சட்டக்கல்லூரியில் படிக்கக்கூடிய அந்த தருணத்தில் வழக்கமாக எல்லா பிரச்சனைகளுக்கும் முதல் குரல் வந்து சட்டக்கல்லூரியிலிருந்து வரும். நீங்களும் ஒரு சட்டக்கல்லூரி மாணவர். நீங்கள் படிக்கும் பொழுது ஏதாவது போராட்டத்தில், ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் கலந்தது உண்டா?
ஆமாம், நல்ல கேள்வி. இது வந்து இந்த சட்டக்கல்லூரி அந்த மாணவர் என்றது மிகப்பெரிய வெப்பன். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விங் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக மொபிலைஸ் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபயராக இருப்பாங்க. நீங்கள் டச் பண்ணி விட்டால் போதும், ஃபயர் ஆயிடுவாங்க. அவங்க நியாயத்தின் பக்கம் நிற்பாங்க, தர்மத்தின் பக்கம் நிற்பாங்க. ஆனால் அந்த மொபிலைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. டேய் மாப்பிள்ள அவன் சொல்லிட்டான்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க கட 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 கடன்னு வந்துடுவாங்க. அப்போ காவேரி இஷ்யூக்காக நடந்த ஒரு போராட்டம். இன்னொரு போராட்டம் என்னவென்று சொன்னால், அம்மா அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து ரெகுலர் கோர்ட்டுக்கு மாற்றணும்னு ஒரு ஜீவோ போடுறாங்க. அதை திமுக சார்பாக தமிழ்நாடு முழுவதும் அந்த நகலை எரிக்கிறாங்க, எரிக்கிற போராட்டம். அப்போ மதுரையில் மட்டும் நான் எரிக்க விடலை. அதை அதாவது எரிக்கிற போராட்டம், தடுக்கிற போராட்டம் அது. அதில் தகராறாகி பெரிய அளவில் அம்மாவுடைய கவனத்துக்கு போச்சு அது. அப்போது அங்கேருந்து முதல் பக்கத்தில் வந்துருச்சு அந்த இது. தமிழகம் முழுவதும் எரிக்கப்பட்ட சட்ட நகல் மதுரையிலே எரிக்க முடியவில்லை, சட்டக்கல்லூரி மாணவர் செயலாளர் உதயகுமார் தலைமையில் அது தடுத்து முறியடிக்கப்பட்டது அப்படின்னு அந்த சண்டை போடுற மாதிரி இப்போ மாலை பத்திரிகையில எல்லாம் முதல் பக்கத்தை அதை இடம் பிடிக்கும்.
அதே சமயத்தில் கல்லூரி காலத்தில் அந்த இளமைக்குண்டான துடுக்குகள் எல்லாம் ஆர் பி உதயகுமாருக்கு இருந்ததா? ஏதாவது காதல் வயப்பட்டாரா?
இல்லை, அந்த இதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரமும் இல்லை, காலமும் இல்லை. நான் கல்லூரி காலத்தில் வந்து என்எஸ்எஸ்ல நாட்டு நலப்பணி திட்டத்தில் அதில் முழுமையாக ஈடுபட்டு மாநில அரசினுடைய சிறந்த மாணவர் விருது, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் மாநில அளவில் நம்ம ரிபப்ளிக் டே ஒவ்வொரு ஆண்டும் நம்ம நடக்கிற போது குடியரசு தின விழாவில் அந்த அணிவகுப்புக்கான தேர்வு வந்து இந்தியா முழுவதும் தேர்வு செய்வாங்க மாணவர்களை. அப்படி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலேருந்து தேர்வு செய்யப்பட்டு ப ஒரு பத்து நாட்கள் அந்த தேர்வுக்காக மும்பையில், பூனேயில் தேர்வு, அதில் தேர்வு செய்யப்பட்டு டெல்லியில் ஒரு மாதம் பயிற்சி. நீங்கள் கேட்குறீங்களே எப்படி உங்களால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும்? அந்த கொட்டுகிற பணியில் ஜனவரி மாதம்னு பார்த்தீங்கன்னா கொட்டுகிற பணி டென்ட்டு தான் போட்டிருப்பாங்க. அந்த டென்ட்டில் தான் எங்களை காலையில் அதிகாலையில் உசுப்பி விட்டுருவாங்க. ஃபோர் ஓ கிளாக் வந்து நம்ம ரெடி ஆகணும்.
மார்னிங் எக்ஸசைஸ், ஃபுட்டு என்ன வேணாலும் இருக்கும், ஆனால் சாப்பிடவே முடியாது. ஏன்னா அந்த அளவு எக்ஸசைஸில் வந்து நம்ம ஈடுபட்டே இருப்போம். இரவு வந்து ஒரு எட்டு மணி ஒன்பது மணி ஆகும். அதுக்கு பிறகு கலை நிகழ்ச்சி, அந்தந்த பாரம்பரிய கலை நிகழ்ச்சி. இது மாதிரி தான் இன்னும் இந்த நம்ம இராணுவ வீரர்கள் அங்கே உழைச்சி கொண்டு இருக்கிறாங்க. அப் அந்த என்எஸ்எஸ்னுடைய அந்த ட்ரில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம போய்கிட்டு இருக்கும்போது கை வலிக்குதுன்னு லைட்டாக இப்படி சுருக்கணும்னா எங்கேருந்து அடி உழுவுதுன்னு தெரியாது புடதியில். அப்படியெல்லாம் அந்த மாணவர் பருவத்தில் நம்ம அந்த பயிற்சிகள் பெற்றோம்.
மாணவர் அணியிலிருந்து இப்போ அமைச்சர் அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஜெயலலிதா அவனுடைய பார்வை உங்க மேல பட்டிருக்கு. எந்த புள்ளியில அந்த பார்வை உங்க மேல பட்டது?
ஆமாம், மதுரையில் க கருணாநிதி அவர்களுடைய புதல்வர் மு க அழகிரியினுடைய அந்த ஆளுமை வந்து மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே மதுரையில் ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அந்த நேரத்தில் அம்மா என்னை மதுரைக்கு பொறுப்பாளராக போட்டாங்க. மதுரை, விருதுநகர் ரெண்டு மாவட்டம் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அமைக்கிற பணிகளை அங்கே கொடுத்தாங்க. அப்போ அம்மா வருகிற போது வரவேற்பு கொடுப்பதற்கு எங்கள் கழக தொண்டர்கள் இருக்கிறாங்க. நான் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் மாணவர்களை வந்து அம்மா வரவேற்கிறதுக்காக அந்த எதிர்கட்சியில் விமான நிலையத்திலிருந்து பிரச்சார மேடை வரைக்கும் ஆளுகளை கையில் போர்டை பிடிச்சிட்டு, ஏன்னா கெட்டினா எலெக்ஷன் கமிஷனுடைய இது வரும், அதனால் கையில் பெரிய பெரிய ராட்சச போர்டுகளை கையில் பிடிச்சிட்டு அம்மா வாழ்க அம்மா வாழ்கன்னு சொல்லி சொன்னேன். அதில் அம்மா வந்து உடனே கூப்பிட்டு அந்த மேடையில் என்கிட்ட பொக்கே வாங்கிட்டு ரொம்ப பிரமாதமாக பண்ண தம்பி, அவங்க கொடுத்த முதல் பரிசு எனக்கு அந்த வார்த்தை தான்.
ஜெயலலிதாவினுடைய அந்த குட் லிஸ்ட்ல ஆர் பி உதயகுமாரோட பெயர் அப்ப இருந்து இருந்து ஆரம்பிச்சிருச்சு.
குட் லிஸ்ட்டு என்று சொல்வதை காட்டிலும் ஒரு நம்பிக்கைக்குரியவன், கொடுத்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவான், எக்ஸ்கியூஸே கேட்க மாட்டான். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பல எக்ஸ்கியூஸ்கள் உள்ளதான் ஒரு பணி. ஒரு பணியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எக்ஸ்கியூஸ் கேட்பாங்க. அந்த யார் எக்ஸ்கியூஸ் கேட்கலையோ அதுதான் தலைமைக்கு பிடிக்கும்.
ஒரு தடவை உங்களை கூப்பிட்டு அவங்க அன்பா கடிஞ்சுக்கிட்டதா கேள்விப்பட்டேன். நீ ஏன் வந்து இன்னும் செருப்பு போடாம இருக்கீங்க அப்படின்னு.
அது பார்த்திங்கன்னா அது ஒரு சின்ன விஷயம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இருக்கிற சைடு நாங்கள் சாதாரண ஆளாக இருக்கிற போது, செப்பல் போடாமல் இருக்கிற போது ஊடகத்துடைய கவனம் அதில் வரல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் அமைச்சரான போது பதவியேற்பு விழாவில் ஒரு உங்களை போன்ற ஒரு ஊடக நண்பர் என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறார். பதவியேற்பு விழா, அம்மா வீட்டுக்கு போகிறது, எல்லா இடத்துலையும் நான் செப்பல் இல்லாமல் போகிறேன். நான் அவர் அதை கேட்குறாரு. அவர் ஊடக நண்பர்னே எனக்கு தெரியல. சார் உங்களை நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறேன், நீங்கள் ஏன் செப்பல் போட மாட்டேறீங்க? ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். ரெண்டு நாளாக தொடர்கிறார். இப்போ உங்களை மாதிரி அவர் வந்து தொடர்றார். அவர் தொடர்ந்துட்டு, சார் ஒன்றும் இல்லை சார், அம்மா இருக்கிற இடம் கோயில் சார், தெய்வம் இருக்கிற இடம் கோயிலில் நான் செப்பல் போட மாட்டேன் சார் தான் சொன்னேன். அவர் ஒரு சின்ன இதாக தான், தினமணி ரிப்போர்ட்டர், அவர் ஒரு சின்ன இதாக தான் போட்டார் சார். அது பார்த்தா ஃபயர் ஆகி, ஊடகத்தில் ஃபயர் ஆகி, சோசியல் மீடியாவில் ஃபயர் ஆகி டெய்லி ஒரு எடிஷனில் வரும். நான் செப்பல் இல்லாமல் நடந்து போகிற மாதிரி க கையில் எங்கேருந்து எடுக்கிறாங்க என்னன்னு எனக்கு அப்போ அந்த விவரமே புரியாது. மூணு நாள் ஆச்சு. Hindu, Times of India, Indian Express, English news paper அம்மாவுக்கு உடனடியாக ரீச் ஆகிடும். அதை கூப்பிட்டாங்க, கான்வாயிலே கூப்பிட்டாங்க. எப்பயுமே நாங்கள் சென்டாக பண்ணும்போது கான்வாய் வாங்க, இப்போ இருக்கிற பிரச்சனையில் செருப்பு போடாதான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டேன். என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரில. எனக்கு தெரியும் நீ போட மாட்டேன்ட்டு, ஆனால் நீ இப்போ மந்திரி ஆகிட்ட, நீ எது செஞ்சாலும் செய்தி ஆகிடும், உடனடியாக செருப்பு போடு அப்படின்னு. அப்படியே அமைதியாக இருந்தேன். எல்லாரும் கேட்பாங்கன்னு நீ நினைக்கிறேன், அம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லு. யாராவது கேட்டால் என்ன உதயகுமார் செருப்பு போட்டீங்க கோயிலில் போடலாமா அப்படின்னு யாராவது கேட்டால் அம்மா சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு. அப்படின்னா அடுத்த நாள் அந்த கான்வாய் செண்டா பண்ணும்போது சரியா அப்படின்னாங்க. சரிங்கம்மா அப்படின்னு.
இப்போ வரைக்கும் உங்களுடைய அந்த ஜெயலலிதாவுடனான அந்த உரையாடல்கள் எல்லாம் இவ்வளோ இமோஷனலாக வச்சிருக்கிறீங்க. அந்த எழுபத்தஞ்சு நாள் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கறது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அந்த எழுபத்தஞ்சு நாள் அவங்க ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்த போது ஆர்பி உதயகுமார் என்ன தான் பண்ணார், எப்படி அதை சமாளிச்சார்?
முதல் முதல்ல முதல் முதல்ல அம்மா வந்து கர்நாடகத்தில் இருக்கிற போது முழுக்க எங்களை நாங்கள் பிரார்த்தனையில் தான் ஈடுபடுத்திக்கிட்டோம். அதே போல் இந்த எழுபத்தஞ்சி நாளும் அவங்கள ஒரு நாள் முகத்தை பார்க்க முடியல. பிரார்த்தனையில் தான் எல்லா கோயில்களும் திருப்பரங்குன்றத்தில் காப்பு கட்டிட்டு அங்கேயே பிரார்த்தனையில் இருந்தோம். குடங்குடமாக பாலை ஊற்றி பாலாபிஷேகம் பண்ணோம். விதியை யாராலும் வெல்ல முடியல. அது அது விதியை தவிர வேறு இன்னும் சொல்ல முடியல. பிரார்த்தனையில் தான் முழுமையாக எல்லா தொண்டர்களையும் ஈடுபடுத்திட்டு, ஏன்னா அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு உள்ள வலிமை வேறு எதுக்குமே கிடையாது. இந்த உலகத்தில் இந்த கூட்டு பிரார்த்தனை மூலமாக சாதிக்க முடியாத விஷயங்களே கிடையாது. அதனால் அந்த கூட்டு பிரார்த்தனை மூலமாக நம்ம அம்மா யமன்கிட்ட இருந்து மீட்டுலான்ற நம்பிக்கையோடு தான் இருந்தோம். நல்ல செய்திகள்லாம் வந்தது. ஆனால் அதற்கு பிறகு அது அந்த திருமுகத்தை வந்து நம்ம ஒரு நாள் கூட பார்க்க முடியல.
டிசம்பர் ஆறாம் தேதி அந்த செய்தியை கேட்ட உடனே ஆர்பி உதயகுமாருக்கு எப்படி இருந்தது?
இல்லை, நிலை குலைஞ்சு போயிட்டோம், எல்லாருமே நிலை குலைஞ்சு போயிட்டோம். நீ எதிர்காலமே ஒரு சூன்யமாயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கே ஒரு சூன்யமான மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் இருந்தது. இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரில. எல்லாருமே நடைப்பணமாக அங்கக்குள்ளே இருந்தோம். ரெண்டு நாள் மூணு நாள் என்ன நடக்குதுன்னே தெரில எங்களுக்கு. அங்கேருந்து வீட்டுக்கு கொண்டு வரோம், வீட்டிலேருந்து மறுபடியும் ராஜாஜி ஹாலுக்கு கொண்டு போகிறோம். தொண்டர்கள்லாம் அழுகுறாங்க, என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே தெரில. அது அப்படியே நடந்துருச்சு. அது
அதுக்கப்புறம் அதிலிருந்து மீண்டு வரக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
இன்னும் முடியல, யாரும் மீண்டு வரல. ஏதாவது அவங்கள பற்றி நினப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் அது அந்த நினப்பு வந்து நமக்கு இன்னும் மீள முடியல. அது இன்னும் அது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அது இன்னும் நம்ம ஆயுள் காலத்துக்கு ஈடு செய்ய முடியாது.
எப்படி அழகிரியை இங்கே சமாளிச்சிங்க?
இல்லை, அவர் வந்து ஒரு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவருடைய மகன் அவர்.
ம்.
ஒரு அரசியலில் வந்து அவர் தென் தமிழகத்தை முழுமையாக தென் மா மண்டலத்துக்கு ஒரு செயலாளர் மாதிரி வந்து தான் பணியாற்றினார்.
ம்.
அவராக வீரியம் எடுத்துட்டார், அவராக வீரியம் குறைஞ்சி போயிட்டார். இதில் யாரும் யாரும் எந்த இதுவும் செய்யலை. வீரியமாக விஸ்வரூபம் எடுத்ததும் அவராக தான் எடுத்தார். இன்றைக்கு அவர் பஸ்மமாக வந்து காணா போனதும் அவரால் தான் போய்.
இல்ல, இதுல எனக்கு ஆர்பி உதயகுமாரனுடைய தன்னடக்கம் தான் எனக்கு வெளியில தெரியுது. இல்ல இல்ல நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்களே. கஜா புயல் சமயத்துல எல்லாம் நீங்க ஓய்வு எடுக்கவே இல்லை அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். முழுக்க முழுக்க நீங்க ரெண்டு நாளும் எழிலகத்திலேயே தான் இருந்திருக்கீங்க. கஜா புயல் நிவாரணத்தை எல்லாம் அங்கிருந்தே முடுக்கி விட்டுருக்கீங்க. எல்லாம் ஐஏஎஸ் எப்படி என்ன ஏது எல்லாத்தையும் அங்கிருந்தே பார்த்துருக்கீங்க. குறிப்பா ஒரு வரலாறே அப்ப நடந்திருக்கு. ஒரு ஆளுங்கட்சியை எதிர்கட்சியே பாராட்டின ஒரு விஷயம், அதுக்கு முழுக்க காரணம் ஆர்பி உதயகுமார். எப்படி அது?
அதாவது டிசாஸ்டர் என்பது பேரிடர் காலங்களில் வந்து சொல்ல வேண்டிய செய்தியை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லலைன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதுக்கு நேரம் காலமெல்லாம் கிடையாது. ஒரு டிசாஸ்டர், ஒரு பேரிடர் வருதுன்னு சொன்னால் அந்த பேரிடருடைய தாக்கத்தினுடைய இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பவரை கட் பண்ணணும், பஸ்ஸை நிறுத்தணும், தொழிற்சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடணும். பவர் கட் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஊடகம் மூலமாக செய்தி சொல்ல முடியாது. அப்போ ரேடியோ டிரான்சிஸ்டர் மூலமாக சொல்லணும், தண்டோரம் மூலமாக சொல்லணும், நேரடியாக சொல்லணும். அப்படி சொன்னதுனால தான் மனித உயிரிழப்புகளை நம்ம வந்து தரோம். மற்ற பொருள் சேதங்கள் வந்து நம்மளால் மீட்டெடுக்க முடியும். ஆனால் மனித உயிரிழப்பு என்பது நம்மளால் மீட்டெடுக்க முடியாது. அந்த இதை வந்து மாண்பு முதலமைச்சரும் அதுக்கு புரட்சித்தலைவர் இதய அம்மா அவர்களும் அது வந்து ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. நான் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக இருக்கிற அவங்க சொல்கிற அறிவுரை அதுதான். எவ்வளவு பேரிடர்கள் வந்தாலும் அதில் ஒரு மனித உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடாது. அதற்கு என்னென்ன செய்யணுமோ சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் அங்கே commissioner of revenue administration, revenue secretary இரவு முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அத்தனை பேருமே நாங்கள் உறங்காமல் இருக்கிறதுனால அவங்களும் உறங்காமல், அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் உறங்காமல் இருக்கிறதுனால அந்த மாவட்ட நிர்வாகம் உறங்காமல் இருந்தது. அப்போது முதலமைச்சர் உறங்காமல் இருக்கிறாரு, கடைக்கோடியில் இருக்கிற அந்த மக்கள் உறங்காமல் இருக்க கனெக்டிவிட்டி அதான் நாங்கள் எல்லாரும் செஞ்சோம்.
குடும்பத்தில் ஆர்பி உதயகுமார் எப்படி குடும்பத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார்? ஏன்னா நான் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் தொண்டர்கள் கூட தான் இருக்கீங்க, இல்லைன்னா கட்சி ஆட்களோட இருக்கிறீங்க. குடும்பத்துக்கு அப்படின்னு ஆர்பி உதயகுமார் எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார்?
இப்போ எங்கள் ஃபாதர் அண்ட் மதர் வந்து பாலிடிக்ஸில் இருந்தாங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுபோல் என் மனைவியினுடைய ஃபாதர் அண்ட் மதர் வந்து பாலிடிக்ஸில் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அதனுடைய தெரியும், அரசியல்னால் என்ன அப்படின்னு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அவங்க விரும்புவாங்க, நான் இந்த மாதிரி பணியாற்றுறதை வந்து அவங்க விரும்புவாங்க. என் கூடயே தொடர்பு கொள்ளாமல் டிவிலே பார்த்துட்டு அவங்க மற்றவங்களோட ஷேர் பண்ணுவாங்க அந்த இது.
டிவியில் வராத காலங்களில் கூட ஏதாவது ஒரு இடத்துல மொத மொதல் டிவியில் ஒரு தடவை தெரிஞ்சுட்டா அதை நூறு தடவை இவங்க தான் பிரபகண்டம் பண்ணுவாங்க. இரவு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு போய் கதவு தட்டினாலும் விழிச்சிருந்து கதவை திறப்பாங்க. அவங்க கதவை பூட்டிட்டு என்னை வெளியே போட்டுவிட்டா நம்ம என்ன வேலை பார்த்தாலும் வந்து நமக்கு இருக்காது. அதனால் அந்த அரசியலினுடைய குடும்பத்திலிருந்து வந்ததுனால அந்த அரசியலினுடைய நெளிவு சுழிவுலாம் அவங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்தா தான் அதில் களத்தில் நிற்க முடியும். ஏதோ நம்ம வந்துட்டோம் போனோம் அட்டண்டன்ஸ் கொடுத்தோம்னா நிற்க முடியாது. அப்படி தான் அந்த பணிகள் போது எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு மூத்தவங்க இன்ஜினியரிங் காலேஜ் தியாகராஜர் காலேஜில் படிக்கிறாங்க, ரெண்டாவது பொண்ணு டென்த்து படிக்கிறாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, அப்பா உங்களை பார்த்தா உங்கள் ஸ்பீச் நல்லா இருந்தது, அந்த அங்கிள் உங்களை கேள்வியில் மாட்ட மாட்ட பார்த்தாங்க, நீங்கள் எஸ்கேப் ஆகிட்டீங்க, இந்த இடத்துல நீங்கள் எஸ்கேப் ஆனீங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது வந்து நமக்கு நம்ம பெத்த பிள்ளைங்க நம்மளை சொல்லுற போது நமக்கு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் நிறையா ஷேர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு இது எடுக்கிற முடிவுகள் வந்து இந்த மாதிரி ஃபீட்பேக்கு அவங்ககிட்டலாம் கேட்பேன். அதனால் குடும்பமும் நண்பர்களும் எனக்கு மிகப்பெரிய சொத்து.
நம்ம நேர்காணலுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். உங்ககிட்ட ஒரு பத்து கேள்வி கேட்க போகிறேன். அதுக்கு வந்து ஒவ்வொரு வரியில நீங்கள் பதில் சொல்லணும். நான் ஒரு லிஸ்ட் ஆஃப் தலைவர்கள் பேரை நான் வாசிக்கிறேன். அவங்கள பற்றி நீங்கள் ஒரு வார்த்தையில் சொல்லணும். நரேந்திர மோடி,
வலிமையுள்ள பாரத பிரதமர், இந்த நாட்டுக்கு தேவையான பாரத பிரதமர்.
ராகுல் காந்தி,
இன்னும் அவர் வந்து அனுபவத்தை தேடி அவருடைய பயணம் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது.
விஜயகாந்த்,
எங்கள் மதுரைக்கு ஒரு பெருமை சேர்த்தவர்,
வைகோ,
மிகப்பெரிய பேச்சாளர்,
தமிழிசை சவுந்தரராஜன்,
ஒரு களத்தில் தன் சார்ந்த இயக்கத்தை விரிவுபடுத்துவதற்காக போராடுறாங்க.
துரைமுருகன்,
ஒரு அரசியலில் கிடைத்த அற்புதமான மனிதர்.
சீமான்,
ஒரு போராட்ட களம் அவர் தேர்வு செய்திருக்கிறாரு. அது அது அவர் வெற்றியை நோக்கி அவருடைய பயணம் வந்து கொண்டு செல்வது ஒரு தேக்கம் ஏற்பட்டிருக்குது.
அழகிரி,
அவங்க அவங்க தகப்பனார் அவர் மீது வைத்திருக்கிற அன்பை அவர் வந்து சரியாக பயன்படுத்தலையோ என்ற ஒரு நிலையினால் இப்போ அவருடைய நிலைப்பாடு.
மு க ஸ்டாலின்,
தன் தந்தைக்கு பின்னால் இந்த திராவிட இயக்கத்தை தலைமை தாங்கக்கூடிய அந்த சூழலை அவர் படிப்படியாக உருவாக்கி இன்றைக்கு வந்து இந்தியாவிலே ஒரு கவனத்தை ஈர்க்கிற ஒரு கட்சியாக அவர் வந்து இன்றைக்கி தலைமை தாங்குவது அவருடைய சாதுரியத்தை காட்டு.
டிடிவி தினகரன்,
கிடைத்த வாய்ப்பை சரியாக கையாள தெரியாமல் தவறவிட்ட ஒருவர்,
திரு கருணாநிதி.
உழைப்பினுடைய அடையாளம்.
ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்கிறீங்க.
நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா?
இது அரசியலுக்கு வர்றது வந்து நடிகர்கள் வரலாமா, விவசாயி வரலாமா, அரசு ஊழியர்கள் வரலாமா, ஐஏஎஸ் வரலாமாலாம் கேள்வி கிடையாது. இந்த பிரச்சனைகளை கையாள தெரிந்தவர்கள் எல்லாம் வரலாம், பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தெரிந்தவர்களெல்லாம் வரலாம், தொண்டர்களை அரவணைக்க தெரிந்தவர்களாம் வரலாம், தமிழகத்தை நேசிக்க தெரிந்தவர்களாம் வரலாம், தமிழை சுவாசிக்க தெரிந்தவர்களெல்லாம் வரலாம்.
ஆர் பி உதயகுமாருக்கு பிடிச்ச ஹீரோ யாரு, ஹீரோயின் யார்?
எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு
இல்லை, இந்த கேள்வி கேட்ட உடனே ஆர் பி உதயகுமார் ரொம்ப வெக்கப்படுறாரு.
இல்லை, அப்படி இல்லை, அந்த வெக்கம் இல்லை, நம்ம அந்த ஹீரோ ஹீரோஸும் இல்லை. இப்போ நான் இப்போ அரசியலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்கார காலத்தில் தலைவர் தொண்டர் இருந்த உறவு, அதை பேரறிஞர் அண்ணா காலத்தில் அதை மாற்றினார், அண்ணன் தம்பி உறவு. அது அம்மா காலத்தில் தான் தாய் பிள்ளை உறவு என்கிற வந்தது. அந்த அப்படி நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா இந்த தாய் பிள்ளையாக உருவாக்கின புரட்சித் தலைவர் அம்மா தான் நமக்கு வந்து ஹீரோ ஹீரோயின் எல்லாமே.
புத்தகம் படிப்பாரா ஆர்பி உதயகுமார்?
அது இல்லாட்டினா நம்ம சுவாசிக்க முடியாது, நேரம் பற்றாக்குறை தான் அதுக்கு வந்து.
ஆர்பி உதயகுமார் கடைசியா சுவாசிச்ச புத்தகம் எது?
இல்லை, நாங்கள் தினந்தோறும் படிக்கிறோம். இப்போ புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இப்போ ஹிந்துல, தமிழ் ஹிந்துல வந்து இந்த நூற்றாண்டு விழாவை பற்றி புரட்சித் தலைவர் பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தாங்க, அது நல்லா இருந்தது.
ஆர்பி உதயகுமாருக்கு ரொம்ப பிடிச்ச சமையல் அம்மாவோடதா மனைவியோடதா?
அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம்னா நாளையிலேருந்து கிடைக்கிற சாப்பாடு கிடைக்காம போயிடும் நமக்கு.
ரொம்ப அழகாக எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கிறீங்க. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும். இப்போ இருக்கக்கூடிய சினாரியோ, நீங்கள் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தேனி அதிமுகவுக்கு, அதிமுக தலைமையிலான இந்த மெகா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
பிரகாசமாக இருக்குது, கண்ணுக்கு முன்னாடி வெற்றி தெரியுது.
கண்டிப்பாக எப்படி நீங்கள் வெற்றியை நோக்கி இந்த அளவுக்கு பயணிச்சுட்டு வந்திருக்கிறீங்களோ உங்களுடைய சொந்த வாழ்க்கையில், அரசியலும் அதே போல வெற்றியை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்தா உங்களுடைய அடுத்த அசைன்மெண்ட் எப்படி முடிய போகுது அப்படிங்கிறத நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கிறோம். உங்களுடைய இந்த பிஸி ஷெட்யூலில் இப்போ இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கும்போது கூட எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பரபரப்பான சூழலையும் கூட எங்களுக்கு நேரம் ஒதுக்குனதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி. இந்த போர் தளபதியை சந்திச்சதுல நியூஸ் செவன் தமிழும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறது. ரொம்ப நன்றி உங்களுடைய நேரம்.
வாழ்த்துக்கள், நன்றி.
மிக்க நன்றி. நேயர்களே, இன்னொரு தளபதியோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.